முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன். நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு தொண்டை தான் கொஞ்சம் சரியில்லை. அதனால தான் வந்து நேற்றே இது போட வேண்டிய வீடியோ. இதுவும் போக போக எப்படி இருக்கும்னு தெரில. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷம் போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ
பட் உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக ஒர்த்தான ஒரு 20 நிமிஷமாக இருக்கும். அதுக்கு வந்து நான் கேரண்டி. இப்போ என்னென்னா, இந்த வீடியோ மெயின் கண்டென்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம திருப்புகழ் புக்கு அதோட அந்த ரெவன்யூ இருக்கு இல்லைங்களா, அந்த அதிலிருந்து சிவன் கோயில் கட்டுற விஷயமா நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். அது நான் நிறைய இடத்துல வந்து நான் சொல்லியிருக்கேன். பழனி கோசாலைக்கு மாதம் மாதம் வந்து தீவனத்துக்கு தேவையான கம்ப்ளீட் ஸ்பான்சர்ஷிப்பை இப்போ நம்ம 3 மாதமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அந்த கோசாலையிலேருந்து தான் டெய்லியும் பழனி ஆண்டவனுக்கு அபிஷேகத்துக்கு பால் போகுது. ஸோ இது வந்து உங்களால் தான் நடக்குது. நீங்கள் திருப்புகழ் புக்கு ஆர்டர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய அந்த பங்களிப்பும் அதில் கண்டிப்பாக இருக்குது. இன்னொன்று, திருவண்ணாமலையில் சாதுக்களுக்கு தீபாவளி அன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்வீட்டோட ஒரு 300 பேருக்கு நம்ம ஸ்பான்சர் பண்ணுறோம். அதுக்கு 21,000 ரூபாய் ஒரு 2 நாள் முன்னாடி தான் பே பண்ணேன். WhatsApp சேனலில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது அப்பப்போ நான் அப்டேட் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் வந்து WhatsApp சேனல் லிங்க்கும் இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் இருக்குது, அது ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி அப்டேட்ஸ் அப்பப்போ நான் அதில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறது உங்களுடைய அந்த ஒத்துழைப்பு, அந்த பணம், அதனால தான். நீங்கள் திருப்புகழ் புக்கு வாங்குறது வந்து பிரிண்டிங் காசு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் காசெல்லாம் போக மீதி எல்லாமே இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் நம்ம செலவு பண்ணுறோம். ஸோ உங்களுக்கே தெரியாமல் நிறைய புண்ணிய காரியங்களில் நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்க, இன்னும் ஈடுபட போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ மிக மிக முக்கியமான வீடியோ. என்னென்னா, மொதல் பார்ட் வந்து கொஞ்சம் திருப்புகழ் புக்கு சம்மந்தமாக குட்டி குட்டி ஒரு 1 or 2 minutes வந்து சில சம்பவங்கள் சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் ஒரு 2 சம்பவம் திருப்புகழ் புக்கு வழியாக எப்படி சகோதரிகள் பதில் வாங்குறாங்க, murugan கிட்ட எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறதும், என்னுடைய கருத்து என்ன, நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறது அதுவும், அதுக்கு அடுத்தது முருக சேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்படி நம்ம kavasam மாற்றி முருகனுடைய அந்த பரிபூர்ண அருள்னால ஒரு ஷீல்டு மாதிரி நம்மளோட பிரச்சனைகள்லேருந்து பாதுகாத்துக்கிற ஒரு ஷீல்டை எப்படி நம்மளை சுற்றி உருவாக்குறது அப்படிங்கிற உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய அந்த ஒரு விஷயத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால், இப்போது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த திருப்புகழ் புக்கு தான் வந்து நிறைய மிராக்கல்ஸ், நிறைய மேஜிக் பண்ணிகிட்ருக்கு. முருகர் இதில் லிட்ரலி உயிரோடு இருக்கிறத பலரும் ஆயிரக்கணக்கான பேர் இப்போ ஃபீல் பண்ணிவிட்டு அதை உணர்ந்து எனக்கு வந்து ப்ரூஃபாக மிராக்கல்ஸ் அனுப்பிச்சிட்ருக்காங்க. இது நீங்கள் புதுசாக இருக்க மாதிரி இருந்தால் பழைய வீடியோக்கள் பாருங்கள். ஒரு 10-15 வீடியோ ஃபுல்லாக நிறைய பேசியிருப்பேன், பாருங்கள். ஆர்டர் பண்ணுங்கள் புக்கு வேணும் அப்படின்னா. அதே மாதிரி நன்கொடை புக்கு வந்து kandha shashtiக்கு நன்கொடையாக கொடுக்குறவங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணுங்கள். ரொம்ப ஆக்டிவாக நாங்கள் புக்ஸ் அனுப்பிச்சிட்டே தான் இருக்கோம். ஸோ உங்களுக்கு குயிக்காக வர மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல விஷயங்கள் வந்து இணைந்து பணியாற்றுவோம்.
உங்களோட வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றக்கூடிய பல வீடியோ பதிவுகள் முருகப்பெருமானை சுவாசிக்கும், நேசிக்கும், வைக்கும் பதிவுகள் பார்த்துட்டு வரோம். மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கலாம். ஸோ இப்போது திருப்புகழ் புக் வந்து இப்போ நான் ஒரு மெசேஜ் காட்டுறேன் பாருங்கள். இந்த சகோதரி 48 நாள் வந்து விளக்கு ஏற்றி பூஜை பண்ணியிருக்காங்க. 6 தடவை டெய்லியும் ஒரு திருப்புகழ் படிச்சிருக்காங்க. அதனால் அதன் விளைவாக அவங்களுக்கு கூடாத திருமணம் கைகூடி வந்திருக்கு. இப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் திருப்புகழ் புக் ஆர்டர் பண்ணிவிட்டு புகுந்த வீட்டுக்கு நான் போகும்போது திருப்புகழ் புக்கோடு போக போகிறேன் அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க. இது மாதிரி ஒரு மெசேஜ் இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா இருக்காங்க. அந்த அக்கா வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு புக்கு 9 புக்ஸ் கிட்ட ஆர்டர் போட்டிருக்காங்க. அவங்க இங்கிலீஷ் புக்ஸ், பெங்களூரில் இருக்கிறதுனால இங்கிலீஷ் புக் போட்டிருக்காங்க. அந்த நைட்டே பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க யார் புக்கு ரிசீவ் பண்ண போகிறாங்களோ அவங்க கனவுல நான் வந்து என் பையனோட அவங்க வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிற மாதிரி கனவு வந்திருக்கு. இத்தனைக்கும் அவங்க நம்ம வீடியோஸில் அந்த பையனையோ எங்கேயுமே பார்த்தது கிடையாது. ஆனால் அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க, அவன் டாலாக இருப்பானா, கண்ணாடி போட்டிருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, டவுட்டே கிடையாது, முருகர் அங்கே வீட்டுக்கு வரப்போகிறாரு. என் பையன் வந்து கனவுல வந்தானாலே அது முருகர் தான். ஸோ முருகர் வந்து அவங்க வீட்டுக்கு வரப்போகிறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, திருப்புகழ் புக்கு வடிவில் முருகர் வரப்போகிறாரு அப்படிங்கிறது தான். ஸோ அதில் நமக்கு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அடுத்தது இன்னொரு ரொம்ப ஒரு க்யூட்டான சம்பவம் பார்த்திங்கன்னா, நம்ம சகோதரி பஸ்ஸில் போயிட்டு இருந்திருக்காங்க. போகும்போது அவங்களுக்கு அவங்க பையன்கிட்ட இருந்து கால் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, கொரியர் வந்திருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா திருப்புகழ் புக்கு. ஃபோனை வச்சோடனே பார்த்தீங்கன்னா kandha shashtikavasam பஸ்ஸில் பாடிட்டு இருந்திருக்கு. அது என்ன வரி தெரியுங்களா வந்திருக்கு? அவங்க கால் வைக்க வைக்க என்ன வரி வந்திருக்குன்னா, வருக வருக மயிலோன் வருக, அந்த வரி வந்திருக்கு. அப்படி ஒரு டைமிங் சிஸ்டர், முருகர் வந்துட்டார் எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு சகோதரி பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு சம்பவம். அவங்களுக்கு இந்த 108 புக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரீயாக கொடுத்தோம் இல்லைங்களா, அதில் வந்து அவங்களுக்கு ஒரு புக்கு ஃப்ரீயாக இருக்குது, ஐ மீன் ஃப்ரீயாக கிடச்சிருக்கு. நம்மளும் கொரியர் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா. அந்த சமயத்தில் நிறைய பேருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு கிடையாது, ஒரு 7-8 பேருக்கு மேலே வந்து அந்த புக்கு போகலை. என்ன ஆச்சு அந்த புக்கு என்னென்னு எங்களுக்கு ட்ராக் பண்ணவும் முடியல. அந்த ஃபஸ்ட்டு அனுப்பிச்ச புக்ஸை என்ன ஆயிருக்கு, இது வருவாங்க, வரும் புக்கு வரும் வரும் வரும்னு பார்த்துருக்காங்க. ஏன்னா ஃப்ரீ புக் வரையா, ஸோ முருகர் அவராகவே வரணும்னு முடிவு பண்ணதுன்னு ரொம்ப ஸ்பெஷலாக வெயிட் பண்ணிட்டுருந்துருக்காங்க. அது வந்த மாதிரி தெரியல. ஸோ இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு 30 புக்கு ஆர்டரும் போட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. இவங்களுக்கு கனவுல வந்து ஒரு கனவு வந்துருச்சு. அவங்க வீட்டு முன்னாடி ஒருத்தர் வந்து நின்றுட்டு இருக்காங்க, கையில் ஒரு பொருள் வச்சுருக்காங்க. இவங்க பொண்ணு போய் கொடுங்க அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை இது உனக்கு இல்லை, இது வேறு யாருக்கோ, இது உனக்கு வர வேண்டிய பொருள் நாளைக்கு வரும் அப்படின்னு சொல்லி கனவு வந்திருக்கு. பார்த்தா இவங்க ஆர்டர் பண்ண 30 புக்கு வந்து அடுத்த நாள் வந்திருக்கு. ஸோ முருகர் வந்து வித்தியாசமாக அந்த புக்கு உனக்கானது இல்லை அப்படின்னு கனவுல வந்து சொன்னது நான் இதுவரை கேள்விப்பட்டதே இல்லை. பளிச்சுன்னு அதையும் சொல்லிட்டாரு.
ஸோ நீ ஆர்டர் குடுத்து ஆர்டர் பண்ணியிருக்கிறது அவருக்கு தெரியாமயா பண்ண முடியும்? ஃபர்ஸ்ட்டு அந்த புக்க ஆர்டர் பண்ணுறதுக்கே வந்து ஒரு குடுப்பினை வேணும். அவரோட பிளெஸ்ஸிங் இல்லாம அந்த புக் வந்து அவ்வளோ சீக்கிரம் யார் கையிலயும் போகாது. அப்படி இருக்கும்போது அவர் வந்து உனக்கு வேணுங்கிறத நீ ஆர்டர் பண்ணிட்டேல, அத வாங்கிக்கோ, அதுதான் உனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. ஸோ இந்த சகோதரி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இவங்களுக்கு நெறைய திருப்புகழ் மனப்பாடமா தெரியும். ஸோ ஒரு படைப்பாளர் சங்கத்துக்கு குடுக்கறதுக்காக தான் 30 புக்கு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து ஒரு ஃபங்ஷனும் வருது. sashti அன்னைக்குன்னு சொன்ன மாரி ஞாபகம் அவங்க. அன்னைக்கு என்னன்னா, அவங்க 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 கணவர் வந்து, "நீ அந்த ஃபங்ஷன் போது நீ திருப்புகழ் போய் பாடு" அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஸ்டேஜ் எல்லாம் ஏறி பழக்கமே கிடையாது. இருந்தாலும் போய் அப்படியே ரொம்ப வேர்த்து விறு விறுத்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் 17 திருப்புகழ் வந்து மனப்பாடமா அங்க போய் சொல்லியிருக்காங்க. பார்க்காம படிச்சிருக்காங்க. அப்படியே கஷ்டப்பட்டு முடிச்சு வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு லைஃப்ல இது மிகப்பெரிய ஒரு சாதனை கண்டிப்பா. இது நமக்கு நெறைய பேருக்கு இது கண்டிப்பா புதுசா தானே இருக்கும். அன்னைக்கு நைட்டு தான் மெயின் விஷயமே. இவங்க கனவுல சிவபெருமான் கனவுல வந்து 100% உன்னுடைய கடன் கழிந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அம்மா அப்படின்றது எனக்கு. சிவபெருமான் கனவுல வர்றது அப்படிங்கிறது வேற லெவல். அதுவும் வந்து உன்னோட கடன் கழிந்தது. எப்படி? எதனால கழிந்துச்சு? அவங்க ஒரு மேடையில போய் திருப்புகழ் 17 புக்கு, ஐ மீன் 17 திருப்புகழ் படிச்சு 30 புக்கு தானம் பண்ணும்போது, அவர்களுக்கு சிவபெருமான் வந்து சர்டிஃபிகேட் குடுத்திருக்காரு. உன்னோட கடன் கழிந்தது அப்படின்ட்டு. வெரி வெரி அன்ஃபர்கெட்டபிள் இன்சிடென்ட் இது எனக்கு. ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா பட்டுச்சு ஆக்சுவலி. இது ஒண்ணு. அடுத்தது இங்க என்கிட்ட வந்துட்டு இங்க யூகேல புக்கு tamil, இங்கிலீஷ் 2மே வந்துருச்சு. சரிங்களாம்மா? நான் பார்சல் போட்டு கொண்டு வந்தாச்சு. அதில வந்து அடுத்த நாளே வந்து ஒருத்தங்க நம்ம சகோதரர் வந்து 11 புக்கு ஒருத்தங்க வந்து வாங்கிட்டு போனாங்க. அவங்க வீட்ல வந்து தான் என்கிட்ட கலெக்ட் பண்ணி போனாங்க. நான் புக்கு மேல 11 புக்கு மேலே வேல் வச்சு நான் சாமி கும்பிட்டு பூஜை பண்ணி அவருக்கு குடுத்தேன். அவரு கண்டிப்பா ஆப்வியஸ்லி அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் போய் ரொம்ப நல்ல விதமா இருக்கணும். இந்த 11 புக் போற இடமும் அப்படி வேண்டி தான் எக்ஸ்ட்ராவா ஒரு 5 புக் வச்சு கூட குடுத்தேன். அப்போ வந்து அவருக்கு அப்போ சிச்சுவேஷன் எப்படின்னா, அவங்க ஒய்ஃபுக்கு கிட்டத்தட்ட 99.9% வேலை போயிடுச்சு. அவர் வேலையில ஒரு பெரிய பிரச்சனை. வேலை போயிடுச்சு ஆல்மோஸ்ட். அவ்வளோ ஜஸ்ட் அவங்க ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கங்கிற மாரி சிச்சுவேஷன்ல, நம்ம புக்கு போயி கொஞ்ச நேரத்திலேயே அவங்க மேனேஜர் கிட்டேருந்து ஒரு கால் வந்து, இல்ல, இல்ல இது நம்ம பார்த்துக்கலாம். நீங்க சேஃபா இருக்கீங்க. உங்களுக்கு வேலை பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லி, லாஸ்ட் மினிட்ல முடிவை மாத்தி வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. சகோதரருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. புக்கு வந்த அன்னைக்கே சில நிமிடங்களேயே என்னோட லைஃப் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுவும் எனக்கு ரொம்ப மறக்க முடியாத சம்பவமா இருந்தது. இதுக்கு வந்து இதோட அவங்க வேல் கூட ரிஃப்ளெக்ட் ஆச்சு புக்கிலேருந்து. அந்த ஒரு ஃபோட்டோவும் அவர் அனுப்பிச்சிருந்தார். ஓகே. இப்போ அடுத்தது 2 சம்பவம் சொல்றேன். திருப்புகழ் புக்கிலேருந்து எப்படி அவங்க பதில் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஸோ இது அடுத்த இம்பார்ட்டண்ட்டான டாபிக்கு நம்ம உள்ள போறோம். இப்போ ஒரு சகோதரி, இது அவங்க போன மாதமே எனக்கு அனுப்பிச்சாங்க. திரும்பி அவங்கள நான் அந்த மெசேஜ் என்னால் ட்ராக்கே பண்ண முடியல. ஸோ எனக்கு ஓரளவுக்கு தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் வந்து என்ன நடந்ததுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். என்னென்னா, அவங்க வந்து திருப்புகழ் புக்கு அப்போயே வாங்கிட்டாங்க. கோயிலில் போய் படிச்சிருக்காங்க. I think அது கோயிலில் போய் திருப்புகழ் பாடியிருக்காங்க. பாடும்போது ஒரு பெண் குழந்தை இவங்க கிட்ட வந்து பார்த்து நின்று சிரிச்சிருக்கு. அது முருகராக இவங்க உணர்ந்திருக்காங்க. ஸோ இவங்களுக்கு இருந்தாலுமே வந்து முருகராக இது வந்து சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும்ல. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் இதை நினச்சிட்டு இருந்திருக்காங்க. நேற்று நீ கோயிலில் வந்து சிரித்தது நீ தான் அப்படின்னா எனக்கு பதில் சொல்லு முருகா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு கண்ணை மூடிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்த திருப்புகழ் எனக்கு இப்போ டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல, அதுவும் தேடி எடுக்கவும் டைம் இல்லை. அது ரெண்டாவது லைன்லேயே பார்த்தீங்கன்னா, கண்டு சிரித்து அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருதுங்க. வேற லெவல். அவர் பதில் வந்து, ஆமாம் உன்னை பார்த்து நான் சிரித்தேன் அப்படிங்கிறது கண்டு சிரித்துங்கிறது அப்படியே வந்துருச்சு. அடுத்தது இன்னொரு சகோதரி. இவங்க எப்படி தெரியுமா பதில் வாங்கியிருக்காங்க? நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். நான் தலையணைக்கு அடியில் வந்து புக்கை வச்சு ஒரு நாள் வந்து கேஷுவலி வச்சுட்டு படுத்தேன், பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நினச்சி படுத்தேன். மயில் வந்து நல்லா கூவி தள்ளிருச்சு என்னோட மண்டைக்குள்ளேயே வந்து அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கன்னு சொன்னது. அன்னைக்கு வந்து சகோதரிக்கு உடம்பு சரியில்லை, மயக்க மயக்கமாக வந்திருக்கு. இப்படி மயக்கம் வருதே, நான் சரி அனிதா சிஸ்டர் சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்க பில்லோக்கு அடியில் வந்து புக்கை வச்சுட்டு படுத்துட்டாங்க. படுத்துட்டு அப்படியே தூங்கிட்டாங்க. பயங்கரமாக அவங்களுக்கு தலைவலியும் இருந்திருக்கு. தலைவலி அப்படியே குறைஞ்சி அப்படியே தூங்கிட்டாங்க. தூங்கினோன்னே ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல வந்து இவங்க சொந்தக்காரர் ஒருத்தர் வர்றாங்க. வந்துட்டு டெய்லியும் அந்த சந்தனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு, உன் உடம்பு சரியாயிடும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது என்னடா வித்தியாசமாக இருக்குது, இவர் சம்மந்தம் இல்லாமல் இவர் வந்து சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு தோணிருக்கு. அப்போ வந்து அவங்களுக்கு என்ன டவுட்னா, புக்கு வந்து தலையணை கடையில் வச்சு படுத்துமே அதனால தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இது எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திருப்புகழ் புக்கு வழியாக murugan கிட்ட கேட்டிருக்காங்க. முருகப்பெருமான் வந்து பதில் சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டாரா? என்ன திருப்புகழ் கொடுத்துருக்காரு அப்படின்னா, கண்ணை மூடிட்டு அவங்க வந்து ஒரு பேஜ் திறந்தா தண்டை அணிவண்டையும் வந்திருக்கு. சரி, அந்த பக்கத்தில் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஏதோ ஒரு இடத்துல நமக்கு பதில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை விடாமல் கேர்ஃபுல்லாக அவங்க படிக்கிறாங்க. கடைசி லைனில் பதில் வச்சிருக்காரு. கொங்கை குற மங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே அப்படின்னு வரும். ஸோ சந்தமனம் உண்டிடும், சந்தனமும் வந்துடுச்சு, உண்டிடும் அதுவும் வந்துடுச்சு, சாப்பிட்றதும் வந்துடுச்சு. செம்ம ஷாக்கிங்காக இருந்திருக்கு அவங்களுக்கு. எனக்கு பிங் பண்ணாங்க, இதில் டவுட்டே இல்லைங்க சிஸ்டர், அவர் உங்களுக்கு பதில் சொல்லிட்டாரு. இதை விட ஒரு நம்ம தேடினா கூட இந்த புக்கை கொடுத்து உனக்கு நான் ஒரு 2 நாள் டைம் தரேன் அப்படின்னு சொல்லி தேடினா கூட நம்மளால் வந்து இப்படி கண்டுபிடிக்க முடியாது. அப்படி கொடுத்துருக்காரு பதில். ஸோ கண்டிப்பாக அவர் தான் உங்களை சாப்பிட சொல்கிறாரு. அப்புறம் தான் புரிஞ்சுது, சிஸ்டர் வந்து இங்கே போயிட்டு வந்திருக்காங்க, திருச்செந்தூர் போயிட்டு வந்திருக்காங்க. அங்கேருந்து முருகருக்கு சாத்தின அந்த சந்தனம் வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அவங்க கையில் இருந்திருக்கு வீட்டில். ஸோ அதை தான் வந்து முருகர் வந்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு சரியாயிடும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்படியும் பதில் வாங்கியிருக்காங்க. இதே மாதிரி நானும் வந்து சிவன் கோயில் திருப்பணிக்காக வந்து வாங்கும்போது பதில் கேட்கும்போது எனக்கு கொடுத்துருக்காரு. ஸோ 3-4 தடவை வந்து எனக்கும் கொடுத்துருக்காரு. சரி, இப்படி பதில் நம்ம எப்படி வாங்கணும், அங்கே தான் இருக்குது விஷயமே.
ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, ரூல் நம்பர் 1 வந்து இது கண்டிப்பாக திருப்புகழ் புக்கு வழியாக அவர் நமக்கு பதில் சொல்லுவார் அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும். அது ஒன்று. ஆனால் அது வந்து செக் பண்ணுற மாதிரி வந்து நீங்கள் சும்மா கண்ண மூடி திறந்து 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 பார்த்துட்டே இருக்கக்கூடாது. அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் எந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் பதில் கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு எந்த பிரச்சனையாக வேணால் இருக்கலாம், இல்லை சின்ன கேள்வியாக இருக்கலாம். இந்த மாதிரி வந்தது நீதானா முருகா, சொன்னது நீதானா முருகா அப்படின்னு சொல்லி சிம்பிளாக கூட நீங்கள் கேள்வி கேட்கலாம். அப்போ வந்து எந்த மைண்ட் செட்டில் கேட்கணும் அப்படின்னா, உங்கள் மைண்டு காமாக இருக்கும்போது கேட்கணும். இதெல்லாமே என்னோட அனுபவத்தில் தான் சொல்கிறேன். பொதுவாக நம்ம ஒரு பூஜை முடிச்சுட்டு velmaaralோ thiruppugazhோ படித்து முடிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபைங்காக திருப்தியாக இருக்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும். அப்போ நம்ம ஃபீலிங், நம்மளுடைய உணர்வும் முருகனுக்கான அந்த bakthi உணர்வும் murugan மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கும். இல்லை டெய்லி நான் velmaaral படிக்கல அப்படின்னா ஜஸ்ட் 2 திருப்புகழ் எடுத்து நல்லா வந்து முருகனை நினச்சி உருகி உருகி பாடும்போது, பாடி முடிக்கும்போது, ஏன்னா நீங்களும் முருகனுமா உங்களுடைய அந்த முருகனுக்கான அந்த உணர்வு மட்டும்தான் இருக்கணும் அந்த இடத்துல. ஸோ உங்கள் மைண்டுக்குள்ளே ஃபுல்லாக உங்களுடைய உணர்வு murugan, இந்த ரெண்டும் தான் இருக்கணும். அது ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் கண்ணை மூடி காமா முருகா எனக்கு ஒரு பதில் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் திறந்து பாருங்கள். ஒரு வார்த்தை விடாமல் படிங்க, 2 பக்கத்துலேயுமே படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கான பதில் அதில் இருக்கும். இல்லையா ஒரு வேளை எனக்கு புரியலையா அப்படின்னு விட்டுருங்க. ஆனால் அவர் என்ன திருப்புகழ் கொடுக்குறாரு அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் அவரோட மனசு ஒன்றி இருக்கும்போது, கம்ப்ளீட்லி கனெக்டடாக இருக்கும்போது கேட்கும் பட்சத்தில் அவர் மேபி ஃப்யூச்சரில் வர விஷயத்த கூட அவர் சொல்லலாம். அடுத்து நான் ஒரு கதை சொல்ல போகிறேன், அப்போ உங்களுக்கு அது தெரியும். இது அப்படியே சாய் சச்சரிதம்ல பதில் வாங்குறதும் இதே கான்செப்ட் தான். இதே தான் வந்து அங்கேயும் நான் அப்ளை பண்ணுவேன். எப்போல்லாம் பாபாவோட கனெக்ட் ஆயிருக்குமோ அப்போ தான் எனக்கு பதில் கரெக்டான பதில் கிடச்சிருக்கு. ஸோ சும்மா கேஷுவலாக வந்து இப்போ நம்ம ஏதோ ஒரு இது ஜாலியாக இருக்கோம், சமைச்சிட்ருக்கோம், வெளியே போயிட்டு வரோம், இந்த மாதிரி நடுவில் போய் நான் போய் டக்கு டக்குன்னு புக்கு திறந்து பார்ப்பேன் அப்படின்னா உங்களுக்கு பதில் கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். 50-50 தான். ஆனால் நீங்கள் ஒருமுகப்படுத்தி கேட்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக 99% உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஏன்னா இது வரைக்கும் நூற்றுக்கணக்கான பேர் சொல்லிட்டாங்க அவங்களோட பிரச்சனைக்கு தகுந்த திருப்புகழை பட்டு பட்டு பட்டுன்னு அவர் கொடுத்துட்டார். ஒரு எக்ஸாமுக்கு 10 வருஷமாக ட்ரை பண்ணிட்டுருக்காங்க, அவங்களுக்கு கரெக்டாக எக்ஸாமுக்கான திருப்புகழ் வருது. இது மாதிரி என்ன சொல்கிறது, மதி மோட்டிவேஷன் யூடியூப் சேனல் அந்த சிஸ்டர் வந்து சொன்னாங்க, கிருத்திகா சிஸ்டர் அவங்க சொன்னாங்க. அவங்க திறந்து பார்க்கும்போது இருமல் ரோகம் வந்துச்சு, எதுக்கு இது வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க பொண்ணுக்கு அடுத்த நாள்லேருந்து இருமல். ஸோ அது முன்னாடியே அவர் வந்து இந்தா வச்சுக்கோ, இதுதான் நீ உனக்கு பிரச்சனை வரப்போகுது, இந்தா பிடிச்சிக்கோ அப்படின்னு அது படித்து படித்து அவங்களுக்கு அது பாப்பாவுக்கு குறைஞ்சிருச்சு. இது அதே மாதிரி அடுத்து இப்போ சொல்ல போகிற சம்பவத்தில் அவர் எப்படி ஒரு திருப்புகழ் எடுத்து கொடுத்துருக்காருன்னு பாருங்கள். இது எனக்கு நிஜமாக சொல்கிறேன், சத்தியமாக ஷாக்கிங்காக இருந்தது. இப்போ ஒரு சகோதரி வந்து 6 புக்கு வாங்கியிருக்காங்க. அவங்க ஒரு புக்கு எடுத்துக்கிட்டாங்க. அவங்களோட சின்ன பொண்ணு 5 வயசு தான் பாப்பா. பாப்பா ஒரு புக் எடுத்துக்கிட்டா, மீதி 4 புக்கு வச்சுருக்காங்க. இவங்க வந்து சரி எனக்கான திருப்புகழை கொடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேண்டிட்டு எடுத்திருக்காங்க.
செகமாயை உற்று வந்திருக்கு. இது என்ன குழந்தைக்கான திருப்புகழாச்சே, நமக்கு ஆல்ரெடி 2 குழந்தை இருக்கே, எதுக்கு இதை கொடுத்துருக்காரு அப்படின்னு தெரியல. இல்லை முருகா எனக்கு வேணுங்கிறது கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போது திரும்பியும் கண்ணை மூடி திறந்திருக்காங்க. அதே செகமாயை உற்று தான் வந்திருக்கு. 3வது தடவை பண்ணியிருக்காங்க. திருப்பியும் செகமாயை உற்று தான் வந்திருக்கு. இவங்களுக்கு ஒன்றும் புரியல. சரி இது அவரே எனக்கு நீயே புரியவை அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இது செப்டம்பர் மாதம் நடந்தது. ஸோ செப்டம்பர் 14ஆம் தேதி இவங்க ஒரு இந்த வளைகாப்பு ஃபங்க்ஷன் மாதிரி ஸ்வீட்லாம் கொண்டு போவாங்களா அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன், இவங்க ஹஸ்பண்டோட கசின், அதுக்காக கிளம்புறாங்க. கிளம்பும்போது தான் ஞாபகம் வருது, ஆமாம் இல்லை அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களே, ஒருவேளை முருகர் வந்து இந்த செகமாயை விட்டு அவங்களுக்காக கொடுத்துருப்பாரோ, சரி எதுக்கும் இந்த இருக்கிற புக்கில் ஒன்று அவங்களுக்காக எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு டியூ டேட் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மிட். இப்போ இவங்க போகிற டேட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 14. இவங்க போயிருக்காங்க. இவங்க வந்து இந்த மாதிரி சொல்லி இந்த திருப்புகழ் வந்துச்சுமா, உனக்கு தான் வந்த மாதிரி தோணுது, நீ அதை படி, அந்த செகமாயை விட்டுற திருப்புகழ் நீ படி இந்த புக்கில்னு சொல்லிட்டு புக்கை கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சது வந்தாச்சு. அவங்களும் படிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் அவங்களுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகுது. பிபி வந்து ரொம்ப பெயின் வந்து பிபி ரொம்ப அதிகமாகி உடனே அவங்களுக்கு வந்து அட்மிட் பண்ணி டெலிவரியும் ஆகிடுது. அதுவும் நார்மல் டெலிவரி. செப்டம்பர் 16 விடிய காலையில் பாப்பா பிறந்தாச்சு, பொன் குழந்தை பிறந்தாச்சு. இதெல்லாம் வந்து ஒரு நாளுக்குள்ளே அத்தனையும் நடக்குது. அவங்க வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் வரும்னு தெரியல, அந்த சுச்சுவேஷன்லையும் எனக்கு இப்படி நார்மல் டெலிவரி ஆகி நானும் குழந்தையும் நல்ல விதமாக இருப்போம் அப்படிங்கிறது தெரியல. இந்த புக்குக்கு ரொம்ப thanks, இந்த புக்கு வந்து தான் என்னை காப்பாற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சகோதரிக்கு சொல்லியிருக்காங்க. இது எனக்கு ஒரு பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துல முருகர் வந்து உன்னை சேர்ந்த ஒருத்தங்களுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது, நீ இதை அவங்களுக்கு படிக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சகோதரியை ஒரு முருக தூதராக வந்து அவரை நியமிக்கிறாரு. ஒரு அங்கீகாரம் கொடுத்து நீ அவங்களுக்காக இதை எடுத்து சொல்லு அப்படின்னு அந்த புக்கை கொடுக்க வைக்கிறாரு. அதுக்கு உண்மையாகவே மேபி அவங்க 6 புக்கு வாங்கி தானம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணமே கூட காரணமாக இருக்கலாம் முருகர் அவங்களை தேர்ந்தெடுத்ததுக்கு. அப்படி ஒரு அங்கீகாரம் கொடுத்து அந்த குழந்தைய வந்து காப்பாற்றிருக்காரு முருகர். இது கண்டிப்பாக சின்ன விஷயம் கிடையாது. ஸோ இதில் நம்ம கற்றுக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது. நம்ம வந்து மற்றவங்களுக்காக எப்போ நல்லது நினைக்கிறோமோ அப்போவே வந்து கடவுளோட கடைக்கண் பார்வை நம்ம மேலே படும் கண்டிப்பாக. நீங்கள் இதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக எஃபர்ட் போடுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மற்றவங்களுக்காக வந்து திருப்புகழ் புக்கு வாங்கி இப்போ நிறைய பேர் டொனேட் பண்ணுறீங்க, அது ஒன்று. இது இல்லாமல் வந்து உங்களை சுற்றியும் இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கே வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்காங்கன்னா டக்குன்னு இதாக இந்த திருப்புகழ் படி, அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு தகுந்த திருப்புகழ் எடுத்து கொடுங்க. இல்லைன்னா அவங்களுக்காக நீங்கள் படிங்க. பண்ணுறதெல்லாம் ஓகே, எல்லாமே மனசார பண்ணணும். இப்போ வந்து படிக்க முடியாத சுச்சுவேஷனில் சில பேர் இருப்பாங்க. இல்லை நீங்கள் அவங்களுக்கு சொல்லணுங்கிற அவசியம் கூட இல்லை, மனசார நீங்கள் வந்து படிக்கலாம். டெய்லி ஒரு திருப்புகழ் ஒரு தடவை படிக்கிறதுக்கு 30 செகண்ட்லேருந்து 1 நிமிஷம் வரைக்கும் மட்டும்தான் ஆகும். உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லுங்கள். இன்னும் புக்கு வந்து உங்களால் முடியும், உங்களால் வந்து ஃபினான்ஷியலி அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னா இன்னும் வந்து எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வாங்கி தானம் பண்ணுங்கள். நிறைய வந்து திருப்புகழை வந்து உங்களுக்கு எப்படியெல்லாம் முடியுதோ அப்படியெல்லாம் திருப்புகழை பரப்புங்க. அதை விட முருகப்பெருமானுக்கு பிடிச்ச ஒரு விஷயமே இருக்கவே இருக்காது.
இப்போ வந்து சின்ன சின்ன விஷயங்கள்ல நீங்க ஈடுபடலாம். இப்போ ஒரு ஆலய திருப்பணி வருது அப்படின்னா, நீங்க வந்து கலெக்ட் பண்ணி குடுக்கலாம். இல்ல யாரோ ஒருத்தங்களுக்கு ஒரு ஃபீஸ் கட்ட முடியல, ஒரு சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, எல்லார்ட்டையும் சேர்ந்து நீங்க வந்து ஒரு அமௌண்ட் வந்து கலெக்ட் பண்ணி நீங்க குடுக்கலாம். அதுக்காக வந்து உங்கள உழைப்ப நீங்க போடலாம். உங்க நேரத்த செலவு பண்ணலாம். இது மாதிரி திருப்பூர்ல ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா, மொத ஒரு 10 புக்கு ஆர்டர் போட்டாங்க. அத டொனேட் பண்ணிட்டாங்க. அடுத்தது ஒரு 50 புக்கு ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஆனா அவங்ககிட்ட காசு கிடையாது. ஸோ காசு எப்படியோ அரேஞ்ச் பண்ணி 50 புக்கு வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு இப்போ வந்து பக்கத்துல இருக்கிற ஒரு சிவன் கோயில்ல வர்றவங்களுக்கு அவங்க அத கொண்டு போய் விக்க போறாங்க. இதுதான் அவங்களுடைய பிளான். ஏன் என்ன காரணம்? இதுல என்ன அவங்க லாபத்துக்கா விக்க போறாங்க? கண்டிப்பா ரூ. 120க்கு மேல விக்க முடியாது. அப்ப வந்து என்ன லாபத்துக்கா விக்க போறாங்க? கிடையாது. ஆனா அவங்களுக்கு நெறைய பேருக்கு அந்த புக்க கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பம். ஏன்னா புக்கோட அருமை அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அது எப்படி செய்றது? காசு இல்லையே என்ன பண்றது? அப்ப இந்த மாரி செய்யலாம். என்னால காச புரட்டி போட்டு நான் திருப்பியும் அந்த சேல் பண்ணி அந்த புக்க வாங்கி ஐ மீன் அந்த அமௌண்ட்ட வந்து நான் கலெக்ட் பண்ணிக்கிறேன். இது மாரி நிஜமா சொல்றேன். இன்னையோட 3000 ஆர்டர் வந்து கிராஸ் ஆயிடுச்சு. ஆர்டர் மட்டும். அதில இந்த மாரி யாருமே இந்த மாரி சொல்லி கேள்விப்படல. எங்களுக்கு அத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறக்கே டைம் ஆச்சு. அவங்க சொன்ன விஷயத்த. அப்படி ஒரு இது எவ்வளோ பெரிய சேவை? ஏன்னா அது புக்க விக்கும்போது பார்த்தீங்கன்னா, எவ்வளோ சங்கடங்கள் வரும்னு உங்களுக்கே தெரியும். மதிக்க மாட்டாங்க சில பேரு. ஒரு மாரி மூஞ்சி காட்டு போவாங்க. இது எல்லாமே நடக்கும். அவங்க அப்படி ஒரு போல்ட் டெசிஷன் எடுத்து, இத நான் பண்றேன் அப்படி. கண்டிப்பா முருகப்பெருமான் அத பண்ண வைப்பாரு. 50 புக்கையும் அவரு இறங்கி நின்னு வித்து குடுப்பாருங்க. ஏன்னா இது கண்கூடா நான் பார்த்துட்டுருக்கேன். எவ்வளோ ஆயிரம் புக்கு வந்து இனிமே எப்படி அவர் வித்து குடுக்குறாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். 50 புக்கு அசால்ட்டா அவரு சேல் பண்ணுவாரு. ஆக்சுவலி. அவர் ஆள் கூட்டிட்டு வருவாரு. அதையும் தேர்ந்தெடுத்த ஆளுங்களுக்கு தான் அவர் அனுப்புவாரு. கண்டிப்பா அது நடக்க போகுது. இது இது எவ்வளோ பெரிய சேவை தெரியுங்களா? ஏன்னா இதுக்காக வந்து அவங்க ஒரு சில சின்ன சங்கடங்கள், அவமானங்கள் வரனா கூட அதுக்கு ஃபேஸ் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. ஏன்னா, அவங்களோட ஒரே நோக்கம் திருப்புகழை பரப்பணும். இந்த புக்க கொண்டு போய் சேர்த்தணும். நான் அவங்களுக்கு இது இது பண்ணுங்கன்னு நான் கேட்கவே இல்லை. எங்கேயும் ரிக்வெஸ்ட் பண்ணி இதுவரைக்கும் யார்கிட்டயுமே நான் அந்த மாரி ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டேன். ஒரு வார்த்தை கூட நான் அந்த மாரி கேட்டே இருக்க மாட்டேன். முருகப்பெருமானும் அவங்ககிட்ட கேட்கல. இது வித்து வித்து குடு அப்படின்னு அவங்ககிட்ட கேட்கல. ஆனா அவங்க அத எடுத்து செய்றாங்க. அது எவ்வளோ பெரிய சேவை. நான் தான் நினைச்சேன் லைஃப் லாங்கா வந்து இந்த ஷீல்டு வந்து அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு நானே நினச்சுக்கிட்டேன். நான் அதுக்காக வந்து நீங்களும் புக் வாங்கி வைங்க அப்படின்னு நான் சொல்லல கண்டிப்பா. இப்படியும் இருக்காங்க. இப்படியும் சேவை செய்ய முடியும். இப்படியும் வந்து நம்ம முருகனுக்காக நம்மளுடைய நேரத்தையும், உழைப்பையும் அர்ப்பணிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் சொன்னேன். இது உங்களுக்கு என்ன வழிகள்லாம் நீங்க தெரியுதோ, ஏதோ ஒரு முருக சேவையில நீங்க ஈடுபடுங்க. உங்கள சுத்தி இருக்கிற ஷீல்ட நீங்க ஸ்ட்ராங் ஆக்குங்க. இது மாரி வந்து ஒரு நம்ம பொதுநலமான ஒரு விஷயத்துல, சுயநலம் இல்லாம பொதுநலமான விஷயத்துல, சின்ன சின்னதா அங்கங்க நீங்க வந்து கன்டினியூஸா உங்கள வந்து ஈடுபடுத்திட்டே வந்தீங்கன்னா, உங்கள சுத்தி இருக்கிற அந்த kavasam நாளுக்கு நாள் வந்து ஸ்ட்ராங் ஆகும். உங்கள சுத்தி இருக்கிற பிரச்சனைய நீங்க சென்ஸ் பண்ண முடியும். உங்கள எந்த நெகட்டிவிட்டியும் தாக்காது. முருகப்பெருமான் உங்கள புரொடெக்ட் பண்றத நீங்க நாளாக நாளாக, மாசம் போக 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 நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. என்ன ஆகும்னா, உங்களுக்கு வர்ற பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே தவிடு பொடி ஆயிடும். அந்த ஷீல்ட பிரேக் பண்ணி உங்கள உங்கள தாக்கவே முடியாது.
வந்து கர்மா படிப்படியாக குறையிறதும் நீங்கள் உணர முடியும். அதே சமயத்தில் நம்ம கண்டிப்பாக நம்ம தலைமுறைக்கே பல புண்ணியங்களையும் நம்ம சேர்த்து வைக்கிற அந்த ஒரு வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும். ஸோ இதை பற்றின கண்டிப்பாக உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது சொல்லுங்கள். ஏதோட இதில் கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகாசரணம்.